ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பொருள் தந்திருக்கீங்க. என்னன்னா ஒரு கிலோ பத்து கிலோ பச்சரிசி, பத்து கிலோ சீனி எங்களுக்கு வெயிட் ஓவரா இருக்கு.
பொங்கல் பரிசு தொகுப்பில் குறைவான பொருட்களே இருப்பதாக கூறி முதல்வர் ஸ்டாலினை சாமானியர் ஒருவர் விமர்சிக்கும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
முதுவ தளிச்சு போடும் தளிச்சு மாவீர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இனி அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்க வந்து போன வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, அதனால இந்த வருஷம் தரல. ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பொருள் தந்திருக்கீங்க. என்னன்னா ஒரு கிலோ பத்து கிலோ பச்சரிசி, பத்து கிலோ சீனி எங்களுக்கு வெயிட் ஓவரா இருக்கு. இதுல ஒண்ணு ரெண்டு தரல. என்னன்னா அந்த அண்டி பருப்பு, கிறிஸ்துமஸ் பழம், ஏலக்காய், மண்டபம் தரல. நாங்க வந்து பாயசம் பொங்கல் விட இன்னும் சீனி போட்டா பொங்கல் வைப்போம். மண்டபம் தரணும், அச்சுவலம் தரணும், வெல்லம் தரணும். இது எங்க போச்சு? இதெல்லாம் கணக்குக்கு இல்ல இல்ல. இதுக்கு நீங்க திருவள்ளுவர் சிலைக்கு கண்ணா கண்ணாடி பாலத்தை திறக்க போறீங்க. கண்ணாடி பாலத்தை அதுக்குள்ள செலவு அங்குள்ள செலவு பண்ணதை இதுக்கு தந்துடலாம், பொங்கலுக்கு கொடுத்துருக்கலாம். நன்றி நன்றி மு க ஸ்டாலின் சாருக்கு நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.